கொடைக்கானல் மூஞ்சிகள் பகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக விவசாய மக்கள் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது கொடைக்கானலில் உள்ள பிரதான சாலையான மூஞ்சிகள் பகுதியில் கொடைக்கானல் கிளை கிராமங்களான மன்னவனூர், கிளாவாரை, போலூர், பூம்பாறை, வில்பட்டி, அடுவம்பட்டி போன்ற பகுதிகளில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் இணைக்கப்பட்டுள்ள மேல்மலை கிராமங்களை வெளியேற்றும் நடவடிக்கை கைவிட வேண்டும். 600 ஏக்கர் பிட்டு உடனடியாக பட்டா விவசாயிகளுக்கு வழங்கவும், வெளிப்பட்டு, கோவில்பட்டு, சத்யாநகர் போன்ற கிராமங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். வன உரிமை சட்டம் 2006இல் தீவிரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற 9 கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் கிராம பகுதிகளிலிருந்து 3 லாரிகளுக்கு மேல் தொண்டர்களை லாரியில் ஏற்றி வந்து மூஞ்சிக்கல் பகுதியில் இறக்கியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.